Nirmala Sitharaman அவர்களை வந்து திரு SEEMAN அவர்களை சந்தித்தாருன்னு சொல்லி ஒரு பரபரப்பான நியூஸை கிளப்பி விட்டுருந்தாங்க. அடுத்த தினமே வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் SEEMAN அவர்களும் annamalai அவர்களும் கலந்துட்டாங்க. இது நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களை செந்தமிழன் SEEMAN எங்கள் அண்ணன் பார்க்கலன்னு சொல்லிட்டார். சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு படி பார்த்தா தான் என்ன தப்பு
தப்பு இல்லையா? அவங்க அமைச்சர்
சார்? அவங்க ஒரு கட்சி, இவங்க ஒரு கட்சி, போய் பார்க்குறாங்க. உங்களுக்கு என்ன வந்தது
மீடியா வந்து அதை ஒரு நியூஸாக போடும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
சார்? அதை விட சார்,
அது கீழே போய் வந்து இதுக்கு உண்டான ஆதாரபூர்வமாக எந்த தகவலும் இல்லைங்கிறோம் போட்டிருக்காங்க.
அதுக்கு அதை விட 22 நிமிஷங்கள் செஞ்சுத்தார், 23 நிமிஷம் செஞ்சுத்தார்.
சந்தித்தார்.
இவன் நான் ஸ்டாப் ஆச்சு வச்சுக்கிறான். என்ன சீமானுக்கும் திராவிடத்துக்கும் ஒரு சித்தாந்த போர் இது. இந்த சித்தாந்த போரில் திராவிடம் அழிக்கப்பட்டால் SEEMAN நாளைக்கு முதல்வர். நான் இப்படி வெளிப்படையாக கூட சொன்னேன், 2026 SEEMAN முதல்வர் ஆகிறோ இல்லையோ, யார் ஆகக்கூடாது அப்படிங்கிறத SEEMAN டிசைட் பண்ணுவார்.
திரு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க.
சார், விஜயை வந்து ஆரம்பத்தில் ஒரு சகோதரனா, ஒரு தம்பியா, ஒரு நடிகரா அவர் பார்க்குறாரு.
அப்புறம் சில மாற்றங்கள் வந்து
என்னைக்கு வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிட தேசியம்னு சொன்ன பிறகு இவனுக்கு அடிப்படையே தெரிலன்னு தானே அர்த்தம். அடுத்து வரவங்க அண்ணனுக்கு துணையாக தம்பி நிற்கலாம்னு அவர் நினச்சிருப்பாரு. தம்பி இந்த மாதிரி தருதலை மாதிரி இருந்தால் அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? இல்லை தருதலைன்னா கூட தப்பாயிடும், தற்கூரின்னு வைப்போமே.
ஒருவேளை
SEEMAN தான் உங்கள் டார்கெட்டா? இல்லை சொல்லுங்கள். ஒன்று SEEMAN டார்கெட்டு, இல்லை பிஜேபி டார்கெட், ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். பிஜேபி டார்கெட்லாம் உங்களுக்கு இல்லை.
சார் வணக்கம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி அரசியல் களம் மூவ் ஆயிட்டு இருக்கு. ஆப்ரேஷன் லோட்டஸ் அப்படின்னு சொல்லி பிஜேபி அவங்க சைட்லேயும் சில வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை மீடியாவும் வெளியே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம், நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து திரு SEEMAN அவர்களை சந்தித்தாருன்னு சொல்லி ஒரு பரபரப்பான நியூஸை கிளப்பி விட்டுருந்தாங்க. அடுத்த தினமே வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் SEEMAN அவர்களும் annamalai அவர்களும் கலந்துட்டாங்க. இது நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களை செந்தமிழன் SEEMAN எங்கள் அண்ணன் பார்க்கலன்னு சொல்லிட்டார். சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு படி பார்த்தா தான் என்ன தப்பு
தப்பு இல்லையா? அவங்க அமைச்சர்
சார்? அவங்க ஒரு கட்சி, இவங்க ஒரு கட்சி, போய் பார்க்குறாங்க. உங்களுக்கு என்ன வந்தது? என்னது இது? இப்போ SEEMAN தான் உங்கள் டார்கெட்டா? இல்லை சொல்லுங்கள். ஒன்று SEEMAN டார்கெட்டு, இல்லை பிஜேபி டார்கெட், ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். பிஜேபி டார்கெட்லாம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா உறவாக தான் இருக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் 100 கோடி சார், 100 கோடி வெறும் புரோக்கரேஜ். அவர் ஒரு நிறுவனத்துக்கு சில விஷயங்களை கொஞ்சம் இலகுவாக்கி தராரு.
செய்து கொடுத்தாரு.
அதில் கமிஷன் வருது அவருக்கு, 100 கோடி ரூபா வருது. அந்த பணம் ஒரு இடத்துல வாங்கப்படுகிறது, அந்த பணம் ஒரு இடத்துல கொடுத்து செலவு செய்யப்படுகிறது. கோவா தேர்தலில் வாங்கணும்னு சொல்லிட்டான், கேஷாக தான் கொடுத்தாங்கன்னு, கம்பெனிக்காரன்னு சொல்லிட்டா இவர்கிட்ட தான் கொடுத்தேன்னு அந்த அதில் அந்த அந்த டிரைவ் ஆகிடுது. அதில் வந்து 100 கோடி ரூபா தான் சார். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 10 மணி நேரம் டாஸ்மாக்கு நிகராக பேர்லாம் இன்னொரு 14 மணி நேரம் டாஸ்மார்க் நடக்குதா இல்லையா? 10 மணி நேரத்துக்கு 48,000 கோடின்னா 14 மணி நேரத்துக்கு நீங்கள் கணக்கு போடுங்க. நீங்கள் அவ்வளோ கூட ஃபுல் ஸ்ட்ரெச்சாக நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு பர்சன்ட், ஒரு 10%, 20%, 30% அப்படி போடுங்க. ஏன்னா நம்ம வந்து பிடிஆர்ஏ சொன்னால் 30% லீக்கேஜ்னாரு. அப்போது இதையெல்லாம் தெரிஞ்சு இங்கே அரசு நடந்து தானே இருக்கு. இப்போ சொல்லலாமா மத்திய அரசோடு நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க, அவங்க சொல்கிறத கேட்குறீங்கன்னு? அப்போது செந்தமிழன் SEEMAN சொல்கிறாரு, நான் வந்து கூட்டணி இல்லை, நான் வந்து எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆகிடுவேன் அப்படிலாம் இல்லை, நான் பேசுறது மண்ணுக்கேற்ற அரசியல் அப்படின்னு. நான் இப்போ இடையில பாரதி ராஜா அவங்க மகன் இறப்பில் போட்டு அவரை டார்ச்சர் பண்ணிட்டேன் நான். எங்கன்னா கூட்டணி போனேன், என்னண்ணே நீங்களே இப்படி சொல்கிறீங்க, யாருக்கு ஒன்றே கூட்டணி போகிறது? இல்லைண்ணா திமுக தவிர்த்து யாருக்கிட்டாவது போகலாம்ல. இப்போ திராவிடத்துக்கு நம்ம எதிராக இருக்கிறோம், திராவிட ஹோல் அத்தாரிட்டி திமுக தான், அப்போ வேற எங்கன்னா போகலாமே அப்படிங்கிறது என்ன சொல்கிறாரு. இல்லைன்னா இப்போ நம்ம தேர்தலுக்காக ஒருத்தர் நல்லவன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை இல்லை இவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியுமாண்ணே அப்படின்னு அண்ணன் சொன்னார். நான் சொன்னேன், கன்சிராம் வந்து ஒன்று சொல்லுவாருண்ணே, உங்களுக்கு தெரியாது இல்லை, எதனையும் பயன்படுத்தலாம், யாருக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவார். நீங்கள் சரியான நபராக இருக்கிற போது நம்ம பயன்படுத்தலாம் தானே. இப்போ நீங்கள் வந்து விஜயகாந்த் வந்து எதிர்கட்சியாக நின்னார், எதிர்கட்சியாக நின்று ஏன் ஆளுங்கட்சியாக ஆக முடியல? அவருக்கான அரசியல் அவ்வளோதான். நல்ல மனுஷன், அவரை சுற்றி இருந்தவங்க அரசியலும் அவ்வளோதான். இந்த ஓன்னா ஓன்னான்னு அந்த பையன் வந்து ஏதோ ஒரு சவுண்டு விட்றான், ஜனங்க கை தட்டுது, இதான் சார் அரசியல். அவங்க பொண்டாட்டி சொல்லுது வந்து விஜயகாந்த் வந்து காவலருக்கெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு மேடையில் பேசுது. என்னென்ன பண்ணியிருக்காரு, எதிர்கட்சியாக இருக்கும்போது யாரும் வாங்கி வாங்கி கொடுத்துட்டாரா நமக்கு தெரியாமல் காவலர் உரிமையன்னு பார்த்தோம்னா, கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளாக வேஷம் போட்டு சினிமாவில் நடிச்சாராம், நடிச்சு கௌரவத்தை வாங்கி கொடுத்தாராம். இந்த மாதிரி அரசியல் இருந்தால் கட்சி நடத்த முடியுமா சார்? அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா அப்படி சீமானை நாங்கள் அப்படி பார்க்கலண்ணே. SEEMAN அவர்கள் வந்து எதிர்கட்சியாக உள்ளே போகிறாருன்னா அடுத்து ஆளுங்கட்சியாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லும்போது அவர் அண்ணன் என்ன சொல்கிறாரு, நம்ம பேசுகிறது வந்து மண்ணுக்கான அரசியல், நம்ம அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேசுகிறோம். நீங்கள் இந்த தேர்தலை யோசிங்க, நீங்கள் அடுத்த தேர்தலை யோசிங்க. ஒரு 2-3 பேர் நிற்போம், அதில் மக்கள் யாரை தொடுவான்? ஏன்னா எல்லாம் சரிதானே. இப்போது ஒரு எம்எல்ஏனா எம்பினா எப்படி இருக்கணும்? நான் ஈரோடு இடத்துல கூட அதான் சொன்னேன், ஒரு எம்பினா ஒரு எம்எல்ஏனா எப்படி இருக்கணும்னு SEEMAN அவர்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க அந்த இடைத்தேர்தலில்.
நாம் SEEMAN என்னெல்லாம் பேசுகிறாரோ அதை இந்த அக்கா போய் பேசலைன்னா அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் SEEMAN நிறுத்துகிற வேட்பாளர் யாருக்கும் யாரும் ஓட்டு போடாதீங்கப்பா. இவங்க சும்மா மைக்கில் ஒரு மாதிரி வெளியில் பேசுகிறாங்க, உள்ளே ஒன்றுமே பேச மாட்டாங்கன்னு விட்டுருங்க அப்படிலாம் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு ஐடியல் எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா எப்படி இருக்கணுன்றத நாம் தமிழன் தம்பிகள் போனால் நிச்சயமாக நிரூபித்து காட்டுவாங்க.
செய்து காட்டும்.
ஆனால் அண்ணன் வந்து அண்ணன் கொஞ்சம் அதில் தயக்கமாக இருந்தாலும், ஏன்னா இதுக்குள்ளே போயிட்டோம்னா எல்லாரும் ஓரளவுக்கு அந்த மாதிரி ஆயிடலாம், நாம் வந்து அதுக்கப்புறம் எவனுமே சரியில்லை யாருமே சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு அண்ணன் வியூவிலேருந்து பார்த்தாலும் அவர் சொல்கிறது கரெக்டு. எதிர்பக்கம் இருந்து மற்றவங்க அப்படி கொஞ்சம் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் அவங்க யோசிக்கிறதும் சரியாக தான் இருக்குது. ஆனால் கட்சியின் தலைவர் SEEMAN அண்ணன் தானே முடிவு பண்ணணும்
இல்லை, இது வந்து மீடியா வந்து அதை ஒரு நியூஸாக போடும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
சார். அதை விட சார்
அது கீழே போய் வந்து இதுக்கு உண்டான ஆதாரபூர்வமாக எந்த தகவலும் இல்லைங்கிறோம் போட்டிருக்காங்க.
அதை விட 22 நிமிஷங்கள் சந்தித்தார், 23 நிமிஷம் சந்தித்தார்.
சந்தித்தார்.
இவனா ஸ்டாப் ஆச்சு வச்சுக்கிறான், என்ன இவனுக்கு அதான் வேலை?
இல்லை, எந்த ஒரு வீடியோ ஆதாரம் கூட விட்டுறலாமே. அவங்க தங்கியிருந்தது ஐடிசியில் தங்கியிருக்காங்க, எவ்வளோ பெரிய இதனால விட்டுருந்துருக்கலாம், தவறு இல்லையே.
சரி பார்த்தா என்ன தவறு இல்லையா
என்ன அடுத்த நாள் முதல்வர் அவர்கள் சந்திச்சிருக்காங்க, கனிமொழி அவர்கள் சந்திச்சிருக்காங்க.
சார்? சங்கராச்சாரியார் திருமாவளவனும் கிருஷ்ணசாமியும் என்னை பார்த்து ஆசி வாங்கின்னு போனாங்க அப்படின்னு சங்கராச்சாரியார் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டார். கிருஷ்ணசாமி ஒத்துனார், ஆமாம் நான் போய் பார்த்தேன் வாங்கிறேன். இன்னொருத்தர் அதை பற்றி ஆமான்னு சொல்லல இல்லைன்னு சொல்லலை. இலகணேசரை ஒரு முறை இவர் சந்தித்திருக்கிறார். இலகணேசன் அதை வெளியில் சொல்லிட்டார், நான் வந்து திருமாவளவனை சந்தித்தேன், நான் என் சமூகத்தின் பிரதிநிதி, நான் வந்து சில விஷயங்களை பேசினேன். அப்போது நம்மக்கிட்ட நம்ம சரியாக இருந்தால் நம்ம என்ன சொல்லிக்கணும், அவர் வந்து ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக நான் பார்த்தேன், நான் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி, ரெண்டு சமூக பிரதிநிதிகளும் சேர்ந்து பேசிக்கணும் என்னப்போ அப்படின்னு நம்ம கள்ளங்கபடம் இல்லைன்னா நம்ம சொல்லிடலாம். அப்போ அதைத்தான் அண்ணன் SEEMAN சொல்கிறாரு, பார்த்தா பார்த்தேன்னு சொல்ல போகிறேன், பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் போய் பார்ப்பேன், அப்படி பார்த்துட்டு வந்தாலும் நான் வந்து என்னென்ன பேசணும்னு சொல்ல போகிறேன் அப்படின்னா. சார் இவங்களுக்கு என்னென்னா, இப்போ யார் மீதும் திராவிடத்திற்கு ஒரு பெரிய எதிர்ப்பான நிலை இல்லை சார்.
ஈடுபாடு இல்லை.
SEEMAN மட்டும்தான் சார் இப்போ எதிர். ஏன்னா SEEMAN எதிர்னா SEEMAN அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வருவதை தடுத்து விடுவார் என்பது மட்டுமல்ல, இந்த சித்தாந்தம் அழிஞ்சிட்டா அடுத்த தேர்தலுக்கு அடுத்த தேர்தல் கூட நம்ம வர முடியாது அப்படிங்கிறதை திமுக நன்றாக உணர்கிறது, திராவிடம் நன்றாக உணர்கிறது. அதால தான் எந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் போய் நீங்களாம் பாருங்கள், யூடியூப்லாம் எடுங்க, ஒரு SEEMAN ஒரு கட்சி தலைவர் ஒரு 36,000 ஓட்டுகளை வாங்கி கொண்டு நான் இந்த மண்ணின் மைந்தன், நான் ஒரு தமிழன், தமிழ்நாட்டை ஆளணுன்றார். சார் என்ன கேவலமாக பேசுகிறானுங்க. இப்போ அப்படியே SEEMAN என்ற வார்த்தையை எடுத்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லை உதயநிதின்னு அந்த வசனத்துக்கு முன்னால் அந்த பேரை போட்டால் பேசணும் இருக்க முடியுமா சார்?
ஒரு நீங்கள் யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. நான் செய்யறது என் எதிரில் இருக்க நீங்கள் 100% ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்புடையதாகவும் இருக்காது. அதே மாதிரி தான் எனக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாகரிகமாக கூட விமர்சனம் பண்ணலாம்.
பண்ணிருக்கலாம்.
கண்ணாமண்ணான்னு பேசுகிறாங்க. அப்போ இவங்களோட எண்ணம் சீமானின் அரசியலை விமர்சிப்பதை விட சீமான் என்ற ஒரு கேரக்டரை ஒன்றும் இல்லாமல் நாசமாக்கணும்னு திராவிடம் நினைக்குது. இப்போ இதே annamalai சொன்னார், நான் வந்து திமுகவை அழிச்சிருவேன். திமுகவை அழிச்சிருவேன்னா என்ன? அந்த சித்தாந்தத்தை அழிச்சிருவேன்னு சொன்னார். ஏன் annamalai மீது நீங்கள் இவ்வளோ வக்கரம் காட்ட மாட்டீங்க? சரி, எல்லாம் அரசியல் கட்சி தானே, நம்ம ஏற்கனவே பிஜேபி கூட கூட்டு வச்சோம், நாளை பின்ன எப்படி ஒன்றாலும் மாறலாம், அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பார்த்துக்கலாம் அப்படி.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு கட்சி நடத்துவது ஆட்சி அதிகாரத்துக்கு நோக்கி போகிறதுக்கு தானே. சரி பிஜேபி கூட சரி ஒன்றும் பரவாயில்லை, பண்ண தப்பெல்லாம் விடுங்கப்பா, செய்யுங்கப்பா அப்படின்னு கூட வந்துடுவாங்க. ஆனால் சீமான் இதுக்கு வந்து ஒத்து வர மாட்டார். இருந்தாலும் இவர் இருந்தானா நமக்கு என்னைக்கா இருந்தாலும் டேஞ்சர் தான் அப்படின்னு சீமானின் ஒவ்வொரு நகர்வையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறது, கேவலமாக மற்றவங்களை விட்டு பேச வைக்கிறது, இவங்களோட வக்கரத்தை அப்படியே கொப்பளிக்கிறது. அப்போது இதுதான் சீமானுக்கும் திராவிடத்துக்கும் ஒரு சித்தாந்த போர் இது. இந்த சித்தாந்த போரில் திராவிடம் அழிக்கப்பட்டால் சீமான் நாளைக்கு முதல்வர், இப்படி வெளிப்படையாக கூட சொன்னேன், 2026 சீமான் முதல்வர் ஆகிறோ இல்லையோ, யார் ஆகக்கூடாது அப்படிங்கிறத சீமான் டிசைட் பண்ணுவார்.
இல்லை, அது திருப்பூர் கூட்டத்தில் வேற சொல்லிட்டார் அந்த மேட்ரு.
ஆமாம், அதால தான் இவங்களுக்கு பயம்.
திரு annamalai அவர்கள் இருக்கும்போதே வந்து மோடி அவர்களை வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் பாராட்டியிருந்தார் திரு சீமான் அவர்கள். அதே மாதிரி annamalai அவர்களும் சீமானை பாராட்டியிருந்தார்.
இல்லை, ஏதாவது மோடி சொல்லாததை செய்யாததை எதனா வந்து கொஞ்சம் உயர்த்தி சொல்லிட்டாரா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை எது சொன்னாலும் அதை விமர்சிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவர் சொல்றதையும் தாண்டி சொல்லாததையும் சொல்லி விமர்சிக்கிற கூட்டமும் இருக்குது.
சார், நாய்கள் குலைப்பதால் யானையின் பயணம் தடைபடாது. நீங்கள் ஒரு தடவை மோடி அவர்கள் சொன்னார், அம்பேத்கரால் தானே நான் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார். உடனே இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு, நடிக்கிறாரு. சரி, மோடி பொய் சொன்னதாக இருக்கட்டும். திமுகவில் அண்ணாதுரைக்கு பிறகு நடமாடும் பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகிற அழைக்கப்பட்ட நெடுஞ்செழியன் தான் வந்து அடுத்த பொசிஷனுக்கு வரணும், தம்பி வா தலைமை ஏற்க வான்னா எல்லாரும் பேசியிருந்தாங்க.
புஷன் வர வேண்டியது.
அப்போது சத்தியவாணி முத்து போன்றவர்கள்லாம் சாதியை வெளியே சொன்னால் அசிங்கன்னு நினைக்கிற சாதியிலேருந்து கருணாநிதி வந்திருக்காரு. நாலு பேர் மத்தியில் இப்போ நீ இல்லை நீ என்னாலும் கேட்கும்போது கருணாநிதி அவர் சாதியை சொல்ல மாட்டார், ஏன்னா வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்னு நினைக்கிற சாதியில் இருக்கிற கருணாநிதி அவர்கள் திமுகவின் தலைமைக்கும் ஆட்சிக்கும் வந்தால் இந்த சாதி இழிவுக்கு எதிராக போராடுவார் அப்படின்னு எங்களை போன்றவர்களாக நினைத்து கருணாநிதியை கொண்டு வந்தோம். நாங்கள் எதற்காக கொண்டு வந்தோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்படியே இப்படி கட் பண்ணிவாங்க. வந்து மோடி பொய் சொல்கிறார், சரி பொய் சொல்கிறார், நீ உண்மையை சொல்ல.
அப்படி உன் சாதியை வெளியே சொல்ல முடியாத நிலையில் இருந்த நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக ஆகியிருக்கீங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த ஜனநாயகம் தானே.
கண்டிப்பா.
இந்த ஜனநாயகம்னா நீ அம்பேத்கரை தாண்டி வேற ஒருத்தனை சொல்ல முடியாதுல்ல. அம்பேத்கரை மறைச்சிட்டு ஜனநாயகத்தை பற்றி பேசிட முடியுமா? ஓட்டை பற்றி பேசிட முடியுமா? இந்திய அரசியல் சட்டத்தை பற்றி பேசிட முடியுமா?
முடிய வாய்ப்பு.
நமக்கான வாய்ப்பை பற்றி பேசிட முடியுமா? உனக்கு யார் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வந்து அம்பேத்கர் தானே.
கண்டிப்பா.
சரி சொல்லுங்களேன் பார்ப்போம். அம்பேத்கர்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாதுன்னு. அப்போ புரியுதா இவங்களோட நோக்கம்? அதால அவர் என்ன சொன்னார்? போகிற இடத்தெல்லாம் வந்து தமிழை பரப்புறாரு, திருக்குறளை பற்றி பேசுறாரு.
தமிழை பரப்புறாரு,
பேசினாரா பேசலையா சார்?
பேசுறாரு.
அவர் உள்ளுக்குள்ளே தமிழ் ஒழியிட்டுன்னு கூட நினைக்கிட்டு சார், எனக்கு அது பிரச்சனை இல்லை சார். வெளியில் சொல்கிறாரு இல்லை, அது வெளியில் சொல்லிக்கிற போது பல லட்சம் மக்கள் பல கோடி மக்கள் காதுகளுக்கு அது போது இல்லை.
கண்டிப்பா.
மோடியோட உள்நோக்கம் தெரியலனா கூட, உள்நோக்கம் இல்லை சரி அப்படியே நீங்கள் உள்நோக்கம் கூட சொல்லுங்கள், உள்நோக்கம் தெரியலனா கூட அவரோட டெலிவரி என்ன ஆகுது? தமிழ் மக்களுக்கு தெளிவு வருது இல்லை.
வெளியே மக்களுக்கு தெரிய வருதில்ல,
காவிரி வந்து விட்டால் ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க, வீட்டில் பொண்ணு எடுத்துட்டோம் அப்படின்ற கதையா இது. அதனால் SEEMAN இயல்பாக பேசக்கூடியவர். SEEMAN நடிக்க தெரியாத மனுஷன். அவர் இயல்பாக பேசுகிற இந்த மாதிரி மோடி பண்ணுறாரு, போகிறாரு, வராரு. ஒரு காலேஜ் பசங்க விழா அது. அதில் இந்த பசங்களுக்கு ஒரு நாலு நல்ல விஷயங்களை சொல்லணுன்றதுக்காக நல்ல விஷயங்கள் சொன்னவர்களை பற்றி பேசுகிறாரு.
கற்றுக் கொடுக்குறாரு.
வந்து இவர் இருக்காரு, நம்ம annamalai இருக்காருன்றதுக்காக மோடி அவர் பயன்படுத்தலை. திருக்குறளின் தமிழின் பெருமையை பேசுவதற்கு அதை அவர் சொல்றார். ஒரு இந்திய நாட்டின் பிரதமர் தமிழ் தான் அடிப்படை, தமிழ் மிக ஆகச் சிறந்ததுன்னு பேசுறாரு. ஆதலால் நீங்கள் வந்து தமிழுங்கிறது ஒரு லாங்குவேஜ் இல்லை, அது தாய்மொழி, நம்ம வாழ்க்கை அப்படின்னு தமிழை மேம்படுத்துவதற்கு மோடியை கொண்டாந்து பாரியா நாட்டின் பிரதமர் இப்படி பேசுறாரு. உடனே இவனும் ஏய் பத்தியா மோடியே வந்து மோடியை பற்றி SEEMAN பேசுறாரு.
அது மட்டும் இல்லாம அவர் வந்து மும்மொழியை பத்தி அவர் பேசவே இல்லை.
ம்
ஆனா வெளியில நியூஸ் எல்லாம் வந்து மும்மொழிக்கு அவர் ஆதரவு தெரிவிச்சிட்டாருங்கிற முறைக்கொண்டும் அதை பரப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. எம்மொழியே கற்போங்கிறதா SEEMAN அவர்கள் சொல்ற வார்த்தை
ஆமாம், எம்மொழியை கற்போம், தாய்மொழிக்கு முக்கியத்துவம், அவ்வளோதான்
முக்கியம். அதை வந்து அதை மும்மொழிங்கிற ஒரு வார்த்தையும் அவர் குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு.
சார். இவங்க ஒட்டுமொத்த மீடியாக்களும் இன்னைக்கு வந்துங்க இவங்க கண்ட்ரோலில் இருக்குதுங்க. இவங்களோட அஜெண்டா இதுதாங்க. நீங்கள் நாட்டில் சார் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடந்தபோது கூட அதை விட்டுட்டு என்னென்னவோ பேசுகிறோம். அதிமுக கூட்டணி போகுமா வருமா, பிஜேபி நிற்குமா, பிஜேபி அதிமுக எப்படி பார்க்குது, இதெல்லாம் என்ன சார் இது? ஆக இவங்களுக்கு ஒரு ஒரு செட் பண்ண அஜெண்டா இருக்குது. அதை நோக்கி இவங்க எப்பயுமே இந்த ஒரு படத்தில் எல்லா கேமராவையும் அந்த பக்கமே திருப்பியா இந்த மாதிரி சீமானை நோக்கிய சீமானின் மைனஸ் என்னென்ன இருக்குது, SEEMAN என்ன பண்ணுறாரு அப்படி பேசுறதுக்காகவே ஒரு கும்பல் இருக்குது. அவரை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு கும்பல் இருக்குது. என்னத்தையாவது கல்லாமணு பேசுகிறானுவா, அந்த மனுஷன் காதில் அது கேட்டவொடனே அப்புறம் புட்ரா அட்ரா புட்ரான்னுறாரு. அது வந்து இவங்களுக்கு பத்தியா SEEMAN இப்படி வந்து கட்டாமுடான்னு பேசுகிறாரு. சார் ஒருத்தன் மீது புற அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க, அவன் கொஞ்சம் வெடிக்க தான் சார் செய்வான்.
கண்டிப்பா
வெடிக்கிற போது ஒன்று ரெண்டு வார்த்தைகள் அப்படி வரத்தான் செய்யும். ரொம்ப சாஃப்டாலாம் இருக்க முடியாதுல்ல.
சாஃப்டாக இருந்தால் மனுஷனே கிடையாது இல்லை. கொசு கடிக்கிறதா டக்குன்னு அடிக்கணும்ல. கொசு கடிக்கிறது அடிக்கலாமா வேணாவா அப்படின்னு யாருக்கையாவது கேட்க முடியுமா?
ம்.
டப்புன்னு அடிக்க வேண்டியது தான். அப்படி இயல்பானவர் சீமான். சீமானை வந்து நாம் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோம்னா தொடர்ந்து திராவிடம் தமிழ்நாட்டை கையில் வைத்து கொண்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் கடந்து ஒரு 36 லட்சம் பேரை பிடுங்கியிருக்காருல அவர், அது பெரிய விஷயம் தானே.
அது பெரிய. இன்னொரு பக்கம் அஇஅதிமுக, பிஜேபி, நாம் தமிழர் என்ற 3 கட்சியுமே சேர்ந்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு.
இல்லை, அது மக்களோட விருப்பம். ஆனால் சீமான் அண்ணன் தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சீமான் அண்ணா அது அவர் ஒரு லாஜிக்கில் இருக்கார். நம்ம கூட வந்து நான் அந்த நிலைக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி அவர் இருக்கார். சரி, அது அவரோட நம்பிக்கை. மேபி அந்த மாதிரி, ஏன்னா ப்ராக்டிக்கலாக அந்த மாதிரி நடக்கலை. 13 வருடங்கள் காட்டு கத்தல் கத்தி பல நாள் சிறைக்கு போய் தான் இன்றைக்கி வந்து இந்த 8.2% வாங்கியிருக்கிறோம். டக்குன்னு நம்மளாம் திருந்தணும். நம்ம எப்படி திருந்துவோம்
திரு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க.
சார்?
அப்புறம் சில மாற்றங்கள் வந்து
விஜயை வந்து ஆரம்பத்தில் ஒரு சகோதரனா, ஒரு தம்பியா, ஒரு நடிகராக அவர் பார்க்குறாரு. என்னைக்கு வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிட தேசியம்னு சொன்ன பிறகு இவனுக்கு அடிப்படையே தெரிலன்னு தானே அர்த்தம். இரண்டும் நேர் எதிரானது. அப்படி இருக்கும்போது இந்த கண்ணு எப்படி, இந்த கண்ணு ஒரு பார்வை பார்க்கும், இந்த கண்ணு ஒரு பார்வை பார்க்குமா? அப்போ ஒரு பேசிக்காக அரசியல ஒன்றும் தெரியல. சும்மா சினிமா டைலாக் வச்சு பேசினு கீசின்னு உடனே சீமானை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி. அது எனக்கு தெரிஞ்சு விஜயா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
எவனா ஏது கொடுத்தானா போட்டு அடிக்க வேண்டியது தான். என்ன ப்ரோ, அந்த ப்ரோ, இந்த ப்ரோன்னு ஏதோ சினிமா ஷூட்டிங்கில் வசனம் பேசுகிற மாதிரி அப்படி ஒரு ஆக்ட் கொடுக்குறாரு. அதெல்லாம் நிற்காது. மேபி அடுத்து வரவங்க அண்ணனுக்கு துணையாக தம்பி நிற்கலாம்னு அவர் நினச்சிருப்பார். தம்பி இந்த மாதிரி தருதலை மாதிரி இருந்தால் அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? இல்லை தருதலைன்னா கூட தப்பாயிடும், தற்கூரின்னு வைப்போமே.
ஒருவேளை அது இப்போ தமிழ்நாட்டில் பெரும் ஃபேமஸான வார்த்தையாக இருக்கு. இன்னொரு பக்கம் SEEMAN அவர்கள் இந்த தேர்தலையுமே தனித்து நின்றால் அது திமுக சாதகமாக போய் முடியாதா?
இல்லை, அப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க. எதிர்ப்பு ஓட்டுகள் சரி. இப்போ விஜய் என்ன சொல்கிறாங்க, எதிர்ப்பு ஓட்டுகளை ஒரு பக்கம் காயின் பண்ணுறது தான் விஜய் தான், திமுக தான் விஜயை ரெடி பண்ணுதுன்னெலாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ஒன்று தான், எதிராளிகள் பிரிந்து இருப்பதால் தான் இவங்க வந்தாங்க. இப்போ லாஸ்ட் டைம் வந்தது கூட என்ன காரணம், 3.5 அவ்வளோதானே.
ம்.
ஒரு 3 பேர் இப்படி வந்துட்டான், அந்த பக்கம் சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா அது கூட வந்திருக்காதுன்னு வச்சுங்களேன். அது பரிசீலிக்க வேண்டிய ஒன்று. பட் ஆனால் வந்து அண்ணன் தான் முடிவு பண்ண, அவர் ஒரு சித்தாந்த உறுதியில் இருக்கார். அப்படி இருக்கிற போது அது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான் அது.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும்.